வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்பைசியான நாட்டுக்கோழி வறுவல் எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நாட்டுக்கோழி வறுவல் பண்ணுறதுக்கு அதிக டைம் எடுக்காது, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த நாட்டுக்கோழி வறுவல் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த யம்மியான நாட்டுக்கோழி வறுவல் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாட்டுக்கோழி வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு அரை கிலோ போல் நான் நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஒன் டைம் மட்டும் வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம், அதாவது ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா இந்த நாட்டுக்கோழியோட டேஸ்ட்டே போயிடும். ஒரு தடவை மட்டும்தான் வாஷ் பண்ணணும். பாருங்கள், வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ண நாட்டுக்கோழியை குக்கரில் சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குழம்பு வச்சாலும் சரி, வறுவல் வன் வறுவல் பண்ணாலும் சரி, குக்கரில் ரெண்டு விசில் விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா அந்த நாட்டுக்கோழியோட கறி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த நாட்டுக்கோழியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப தண்ணி சேர்த்துக்க வேணாம். பாருங்கள், ஒரு ஒரு டம்ளர் அளவு மட்டும் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா குழம்புல வறுவல் தான் பண்ண போகிறோம். கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு கொத்து கருவேப்பிலையை தூவி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்ச மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வறுவல் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நல்லா ஸ்பைஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இது ரெண்டு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. சிக்கன் பீஸ்லாம் சூப்பராகவே குக் ஆகிடுக்கு பாருங்கள். இப்போ வறுவல் பண்ண ரெடி பண்ணிக்கலாம். வறுவல் பண்ண ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானவுடனே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இந்த நாட்டுக்கோழி வறுவலோட ஸ்பெஷலே இந்த தக்காளி பேஸ்ட்டு தான். ஒரே ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி இந்த மாதிரி ஃபைனாக நல்லா அரைச்சிருக்கேன். இந்த தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த நாட்டுக்கோழி வறுவல் வந்து இந்த மாதிரி கடலெண்ணெய் ஊற்றி பண்ணு ப பண்ணி பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் போல் வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சிக்கன் மசாலா, ஒரு ஒரு ஸ்பூன் போல் மல்லித்தூள். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம தக்காளி அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மிக்சி ஜாரை கழுவி அதன் தண்ணியை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து அதை வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம வந்து கறியில் வந்து உப்பு சேர்த்துக்கிறோம் இல்லைங்களா. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் இது நல்லா கிளறி விட்டிங்கன்னா தக்காளி நல்லா சுண்டி திரண்டி எண்ணெய் திரண்டு வரும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வேக வச்ச சிக்கன் பீஸை சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் எண்ணெய் சூப்பராக திரண்டு வந்துருச்சு. நம்ம சேர்த்த தக்காளி பேஸ்ட்டு மசாலாஸோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்சிருந்த நாட்டுக்கோழியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது சிக்கன் எல்லாம் இந்த மசாலாவில் சேர்த்தாச்சு. இந்த அளவு தண்ணி மீதம் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த சிக்கன் வந்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இது குக் ஆகணும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம சிக்கன் வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மீதி தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா சுண்டுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ட்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால இந்த சிக்கனை வந்து மசாலாலாம் நல்லா இறங்கிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை குக் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராகவே தண்ணி சுண்டி ட்ரை ஆயிடும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த நாட்டுக்கோழி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்பைசியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்க, இந்த மசாலாலாம் ஓரளவு நல்லா சுண்டிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் வேக வச்சு மீதி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். ஏன் வந்து மசாலாஸ்லாம் சுண்டுனதுக்கப்புறம் சேர்க்க சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் வந்து இந்த நாட்டுக்கோழியில் நம்ம சேர்த்த அந்த தக்காளியோட ஸ்பைசஸ்ஸு அப்புறம் மசாலாவோட அந்த இதெல்லாம் வந்து நல்லா இறங்கியிருக்கும். அதனால தான் நான் சுண்டுனதுக்கு அப்புறமேட்டுக்கு மீதி இருக்க தண்ணியை சேர்க்க சொன்னேன். இப்போ அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணி சுண்டுறதுக்கப்புறம் நம்ம சொல்லிட்டு சொல்லிட்டு கிண்டிக்கலாம். இப்போது அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கலாம். அப்போ தான் தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நமக்கு ட்ரையாக கிடைக்கும் சிக்கன். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லாவே சுண்டிடுச்சு. ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிக்கனை வறுவலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நல்லா சுருள சுருள கிண்டணும். அப்போ தான் நல்லா வறுவல் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி சிக்கன் வறுவல் ட்ரையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அடுப்பை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறியாச்சு. இப்போ சூப்பரான நல்லா ஸ்பைசியான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி. இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவு நல்லா டேஸ்டியாக இருக்கும். சிம்பிளான டேஸ்டியான காரசாரமான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி. ஃபைனலாக இது மேலே கொத்தமல்லியை தூவி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாட்டுக்கோழி வறுவலோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.